ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி எண்பது, தொண்ணூறு, ஐநூறு ரூபா, ஐநூறு, ஐநூறு கேளுங்க, ஐநூறு.
ஏ ராளைக்கா குயினாக்கா ஏ குயினாக்கா ராளைக்கா ராளைக்கா குயினாக்கா அறுநூறு அறுநூறு அறு என்ன நானூத்தி ஐம்பது எண்பதுண்ணே ஐநூறு. ஏ ராளைக்கல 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 ராள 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 ராளு நானூத்தி ஐம்பது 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 நானூறு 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 ரூபா கேட்கா. ஏ ராளு நானூறு ரூபாய்க்கு நானூறு கேட்கா உனக்கு நானூறு நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி இருபது ரூபா கேட்க நானூத்தி இருபது நானூத்தி இருபது நானூத்தி இருபது நானூத்தி இருபது யாருக்கா இருக்கு? நாற்பது ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது அறுபது நானூத்தி அறுபது நானூத்தி ஐம்பது இருநூறு இருநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது இருநூத்தி அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு முன்னூறு பத்து இருபது நாற்பது முன்னூத்தி நாற்பது.
பாறை நூறு நூறு நூறு. சேமினி பாறை நூறு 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 நூறு. வேற நூறு. நண்டு இருநூறு ரூபா. நண்டு இருநூறு, நண்டு இருநூறு, நண்டு இருநூறு ரூபா, நண்டு இருநூறு, நண்டு இருநூறு ரூபா, நண்டு இருநூறு.
நானூறு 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 நானூறு
ஏன் காளியாக்கே பழரசம் இன்னைக்கு மண்டையாட்டுதால இருநூறு. வார வார
இதை மட்டும்
எது போடுற?
சிபியா சிபிஐ இருக்கியா?
ஆ
சிபிஐ பண்ணு.
நூறுபா, நூறு, நூத்தி பத்து, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது காலிகா,
அடிங்க. நான் அடிங்க அடிங்க. என்ன எழுதுங்கண்ணா. வேணும்னா டப்பு டிப்புன்னு வை. எழுபது.
நூத்தி நூத்தி எழுபது.
அதுக்கு மேலே அதட்டிட்டோம் நம்ம.
யாருக்காடு கிடைக்கும்? அறுநூறு ரூபா. அறுநூறு அறுநூறு அறுநூறு. இது உங்களுக்கு அது ஐயா அறுநூறு ரூபா. யாருக்காடு வேணுமோ அறுநூறு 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 அறுநூத்தி பத்து இருபது முப்பதுக்கா வீணாக்கா அறுநூத்தி முப்பது நாற்பது அறுநூத்தி நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு எழுநூறு ஏழு நூறு எழுநூறு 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 ரூபாக்கா எழுநூறு.
பாறை மீன், ஏன் பாறை மீன் நானூறு, பாறை மீன் நானூறு ரூபா, பாறை மீன் நானூறு, பாறை மீன் நானூறு.
முன்னூறு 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 முன்னூத்தி பத்து முப்பது நாற்பது
ஏ பாறை மீன் அது ஐநூறு ரூபா போயிட்ட.
ஆ, முந்நூற்றம்பது ரூபா.
ஐம்பது
முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, எண்பது, தொண்ணூறு, நானூறு ரூபா, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, கழுக நானூத்தி நாற்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, கழுகா நானூத்தி ஐம்பது.
நான் போட்டு போறேன்.
ஆ
முன்னூறு முன்னூறு. ஏ ராணிக்கு எவ்வளோக்கா? ஐயா இருநூறு இருநூறு இருநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது எண்பது தொண்ணூறு இருநூத்தி தொண்ணூறு முன்னூறு. இந்த உனக்கா முன்னூறு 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 முன்னூத்தி பத்து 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 ரூபா எடுங்க.
மீன் நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது தெரியும். நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, தொண்ணூறு, இருநூறு.
அடி எழுபது, தொண்ணூறு அடி. என்ன மீன் நான் பார்த்துருமா?
உரிச்சா பிஸ்கட் தான்.
ஆமா,
இருநூத்தி இருநூத்தி இருபது, இருநூறு. ஏ கேளுங்க, இருநூறு.
எப்போ அது கிளாச்சியோட சேர்ந்ததுதான், நமக்கு வேண்டாம் அது. ஆ
வரிக்கீழி இருநூத்தி ஐம்பது, வரிக்கீழி இருநூத்தி ஐம்பது, வரிக்கீழி இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு, முன்னூறு ரூபா, முன்னூறு, முன்னூறு கேளுங்க, முன்னூறு, முன்னூறு ரூபா, முன்னூறு,
ஒரு முன்னூத்தி முப்பது ரூபா கொடுத்துருங்க. வாங்கி முத்து முன்னூத்தி ஐம்பது ரூபா தொகை. அறுபது ரூபா கேட்கல. அறுபது நண்டை பிறகு நண்டை நூறு ரூபாய்க்கு. அறுபது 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 எழுபது எழுபது எண்பது தொண்ணூறு நூறு பத்து நூத்தி பத்து ஐம்பது ரூபா தொகை.
முன்னூறு ரூபா. தீன் சோ ரூபியா முன்னூறு, முன்னூறு ரூபா கேளுங்க, முன்னூறு,
நூத்தி பத்து இருபது முப்பது
முன்னூறு தீன் சோ ரூபியா. முன்னூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, முன்னூத்தி அறுபது, தீன் சோ பச்சாஸ்.
பாப்போம் பாப்போம்.
ஏ விலை மீனகளுங்க, விலை மீன் முன்னூறு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூ ஆ நானூறுபா, நானூறு, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, ஐநூறுபா, ஐநூறு, ஐநூறு, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஆ ஐநூத்தி அறுபது, அறநூறுபா, அறநூறு.
என்ன எவ்வளவு இருக்கு? கூட காசு வாங்க. நூத்தி எண்பது ரூபா தொகை. ஏன்னா அப்படிலாம் ஆறு ரூபா கழிப்பா இல்ல ஒன்பது ரூபா கழிப்பா நான் போடுறேன். மீன் கையில போட்டு கொடுக்கவா? ஒன்பது ரூபா கழிப்போம் கரெக்டா. ஏ கிளை கிளை நண்டைகள் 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 நூறு நண்டு நூறு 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 நூறு. யார் துறணும் அந்த மீனை நிறைய வரும் அவனுக்கு என்ன மூணு கேட்க தொண்ணூத்தெட்டு
ஏ ஊழியர்களுங்க, ஊழி மீன் முன்னூறுபா. ஏ செல்லமாக்கா, ஏ ஊழி மீன் முன்னூறு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது இந்த வந்திருக்காது. ஏ ராணியாக்கா பாலாக்கா முன்னூத்தி ஐம்பது, ஊழி மீன் முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, தொண்ணூறு, நானூறுபா, நானூறு, ஊழி மீன் நானூறு, ஊழி மீன் நானூறுபா, ஊழி மீன் நானூறு, ஊழி மீன் நானூறு, ஊழி மீன் நானூறுபா,
ஏ ராணுக்கிலோ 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 அக்கா குயினாக்கா அறுநூறு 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 குயினாக்கா அறுநூறு ரூபாக்கா. அக்கா குயினாக்கா ராணு அறுநூறு நானூறு நானூறு நானூத்தி பத்து இருபது இருபது முப்பது முப்பது நாற்பது ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ரூபா. ஐநூத்தி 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 அறுபது அக்கா ஐநூத்தி அறுபது எழுபது அறுநூறு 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 அக்கா அறுநூத்தி பத்து இருபது
முன்னூறுபா, வள மீன் முன்னூறு, முன்னூறு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு.
அடி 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 சமைச்சு அடி. ஐம்பது அடி, அறுபது அடி, நானூறப்பா நானூறு, நானூறு அடி,
தீன்சோ நப்பே நானூறு ரூபா, சார்சோ ரூபியா நானூறு, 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 நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, முப்பது, நாற்பது, நானூத்தி ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நானூத்தி தொண்ணூறு, நானூத்தி தொண்ணூறு, நானூத்தி தொண்ணூறு, நானூத்தி தொண்ணூறு, நானூத்தி தொண்ணூறு கழிக ஐநூறுபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி
இருபது அடி, நாற்பது, எண்பது. வாரம் வாரம் வாரம்.
நாற்பது
இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, எண்பது, தொண்ணூறு, அறநூறு ரூபாய். யாரு கேட்டாவா?
ஏ கிலோ கிலோ அறுபது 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 கார் அறுபது காரு ராணிக்கா மூணு கிலோ அறுபது ரூபா. ஏ கிலோ இருபது கிலோ இருபது கிலோ.
ஏ வில மீனை கேளுங்க, வில
அடே கிஷோரு
ஏ மஞ்ச கீழியே கேளுங்க, மஞ்ச கீழி மஞ்ச கீழி மஞ்ச கீழி. ஏ மஞ்ச கீழியே கேளுங்க இருநூறு, மஞ்ச கீழி இருநூறு, மஞ்ச கிளி இருநூத்தி பத்து, இருநூத்தி பத்து, மஞ்ச கிளி இருநூத்தி பத்து, மஞ்ச கிளி இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ஐம்பது.
அறுபது யாருக்காடுமா அறுபது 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 அறுபது. அறுபது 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 ரூபா.
தம்பி எடுத்துக்கோ இருநூத்தி ஐம்பது.
பீடகா காரு ராணிக்கா கார்ல அறுபது ஐநூறு ரூபா. ஐநூறு ஐநூறு வேணுமாங்க ராணிக்கு ஐநூறு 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 எவ்வளோக்கா?
நானூறு
நானூறு நானூறு நானூறு நானூறு நானூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது எம் தொண்ணூறு அறுநூத்தி அறுநூறு ரூபா.
ஐநூற்றி நாற்பது ரூபா. ஐநூற்றி நாற்பது ரூபா.
எவ்வளோக்கா?
ஐநூற்றி நாற்பது
ஐநூத்தி தொண்ணூறு ஆயிட்டு அறுநூறு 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 அறுநூறு.
அல்ல, முன்ன போகிற ஐநூற்றி அறுபது தானே. நானூறுல ஆரம்பிச்சு ஐநூற்றி அறுபதுல நின்றுச்சு.
கண்ணாடி பாறை ஏ ராணி அக்கா, ஏ பாலாக்கா, செல்லம்மாக்கா, முருகேசனா.
ஏ ராளை கேளு ராளை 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 ராளை
ஏ கண்ணாடி பாறை கேளுங்க, கண்ணாடி பாறை ஐநூறு, கண்ணாடி பாறை ஐநூறு ரூபா, கண்ணாடி பாறை ஐநூறு. ஏ பலாக்கா கண்ணாடி பாறை ஐநூறு.
ராளை கேளு எண்ணூறு எண்ணூறு
முருகேசனா ஆ நானூறு ரூபா.
எண்ணூறு எண்ணூறு எங்க
கண்ணாடி பாறை நாயா முருகேசா கண்ணாடி பாறை நானூறு, கண்ணாடி பாறை நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது. கண்ணாடி பாறை நானூத்தி ஐம்பது, கண்ணாடி பாறை நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது, தொண்ணூறு, ஐநூறு ரூபா, ஐநூத்தி ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, ஐநூத்தி அறுபது.
ஐம்பது ரூபா ஐம்பது ஆயிரம்.
பழக ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி அறுபது, ஐ ஐநூத்தி எழுபது, எண்பது, தொண்ணூறு, அறநூறு.
ஐநூறு ரூபாய்க்கா?
செல்லாக அறநூறுபா.
முன்னூத்தி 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 ஐம்பது அறுபது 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 எழுபது எண்பது தொண்ணூறு முன்னூத்தி தொண்ணூறு நானூறு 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 நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூறு
அறநூறுபா. பாலை மீன் இரநூறு, பாலை மீன் இரநூறு, பாலை மீன் இரநூறு, பாலை மீன் இரநூறுபா. பாலை மீன் இரநூறு, பாலை மீன் இரநூறு, பாலை மீன் இரநூறுபா. பாலை மீன் இரநூறு, பாலை மீன் இரநூறு கழுக்க. பாலை மீன் இரநூறு, பாலை மீன் இரநூறு.
கணக்கா இருக்கு இரநூறு ரூபாய்க்கு.
கிளம்பு.
அந்த ஒண்ணு
அஞ்சு கிலோ இருநூறு ரூபா. ஏ கிலோ இருநூறு இருநூறு அடிக்கிறாங்க. கூட நிறைய கிடக்கு,
நூற்றம்பது ரூபா அடிங்க தண்ணி.
கூடமே நிறைய கிடக்கு. ஏ முருகேசன் இருக்காரா? ஏ முருகேசன என்ன நூத்த ஊடகமே இருநூறு ரூபாய் கிடக்கு. நூத்தாமே நூத்தாமே நூத்தி அறுபது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு இருநூறு வேணுமாயா? இருநூறு ரூபா. இருநூறு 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 ஏ ஊடகமே கிடக்கு முருகேசன். இருநூறு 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 இருநூறு. யாருக்காடு கேள்விக்கு அடிக்க போற இருநூறு ரூபா வேணுமா? இருநூறு இருநூத்தி பத்து இருபது வேணுமையா உயினக்கா.
பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, தொண்ணூறு, நானூறுபா, நானூறு, நானூத்தி பத்து, நா- நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எழுபது சொல்லாக நானூத்தி எழுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி தொண்ணூறு, ஐநூறுபா, ஐநூறு செல்லாக ஐநூறு, ஐநூறுபா, ஐநூறு, ஐநூறு, பாறை நகர ஐநூறு. அது அவ்வளோ இல்லை, இது மட்டும் தான் ஐநூறு அண்ணா இருந்தது.
இது மட்டுமா?
ஆமாம்.
அட, இங்க கூறிக்கிட்டு அதுக்குள்ள அடிக்கிட்டு இருக்கா.